ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ராகவ் அபியை என்னதான் நேசிச்சிருந்தாலும் விக்னேஷ் கூட கல்யாணம் நடக்கிற மொதல் நாள் ஸ்விம்மிங் பூல்கிட்ட அபியும் முரளியும் வச்சு பார்த்ததுலேருந்து ராகவுக்கு அபி மேலே ரொம்பவுமே கோபம் வந்துருச்சு. இப்போ வரைக்கும் அந்த சந்தேகத்தில் தான் இருந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா தொடர்ந்து நடக்கிற எல்லா விஷயமும் எப்படியாவது அபி அவங்களோட விஷயத்தை ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லி ராகவ் கிட்ட வராங்க. ஆனால் அது அபிக்கு சாதகமாக இல்லாமல் வேற மாதிரி ஆயிடுது. அதுவே அபி மேலே ராகவுக்கு சந்தேகத்தை அதிகப்படுத்துகிற மாதிரியும் கோவத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி தான் அடுத்தடுத்து ஸ்டோரியை கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. அப்படி தான் லாஸ்ட்டாக பார்த்தா முரளியோட ஃப்ரெண்டு சங்கர்கிட்ட கூட்டிகிட்டு போய் எல்லா உண்மையும் தெரியப்படுத்திடணும், ராகவை நம்ப வச்சிடணும். ஏன்னா ராகவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வசுந்தரா அம்மா நேர்த்திக்கடன் பண்ணாங்கல்ல, ராகவுக்கு வந்து அந்த துலாபாரம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அந்த பரிகாரத்தை நிறைவேற்றும் போது நம்ம மேலே எந்த குத்தமும் இருக்கக்கூடாதுன்னு தான் அபி எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் மென்டல் முரளி பண்ண சதியால் இப்போ பார்த்தோம்னா சங்கர் வந்து ஹாஸ்பிட்டலில் கோமா ஸ்டேஜில் கிடக்குறாங்க அப்படிங்கிறலாம் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோடில் அந்த டென்ஷனில் வரும்போது ஆகாஷ் கூட ஏற்பட்ட சண்டையை கா காரணமாக வச்சு எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு சொல்லி புது ஒரு திட்டம் வேற போட்டாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம்னா அப்பப்போ அணுவை வந்து சுந்தரி வந்து அப்படியே மென்டல் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க. அது என்ன மாதிரி கான்செப்டில் ஸ்டோரியை கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்தோம் அணுக்கு தான் வந்து முரளியை பற்றி தெரிய போகுது. ஆனால் சொல்லும்போது அப்போ யாரும் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறேன். அது ஒரு பக்கத்து ஸ்டோரி இருந்தாலும் இப்போ அந்த துலாபாரம் விஷயத்தில் நிறை அந்த நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி அபி மேலே தப்பு இல்லைங்கிற மாதிரி தான் அந்த ஃபோட்டோவை பார்த்து, அதாவது சங்கர் வந்து அவங்க அக்கா கூட இருக்கிற அந்த ஃபோட்டோவை பார்த்து ஒருவேளை இது முரளியோட ட்ரா சதியாக தான் இருக்குமோ, அபி சொல்கிறது உண்மையாக இருக்குமோங்கிறது மாதிரி தான் ராகவ் இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் யோசிச்சாரு. அதோட தான் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோவும் காட்டியிருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை வர ப்ரோமோவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இப்போ துலாபாரத்தில் அந்த தராசில் ஒரு பக்கத்து ராகவ் உட்காந்துருக்காரு, இன்னொரு பக்கத்து பழம் அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வச்சுக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா ராகவ் வந்து வெயிட் அந்த பக்கத்து மேலே ஏறவே இல்லை. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே இருக்க சித்தர் வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னாக்கா, அதாவது ஹஸ்பண்டாக இருக்கிறவங்க, அதாவது ராகவ் வந்து மனசார வந்து அந்த விஷயத்தை ஒத்துக்கல அப்படின்னா அந்த அந்த நேர்த்திக்கடன் நிறைவேறாது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அபி புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது இவர் மேலே சந்தேகமாக இருக்காங்களா, நமக்கு தான் ஆரம்பத்துலேருந்தே ஸ்டோரி பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அதனால தான் அபி டக்குன்னு அவங்களோட தாலியை கழட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தாலியை கழட்டி அந்த தராசில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இப்போ அவர் நம்புவார்ல, விட்டுட்டு போயிடுவாங்க, ஹஸ்ப ஒய்ஃப் இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுனா தானே அது நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுங்கிறனால தான் தாலியை கழட்டுறாங்க. ஆனால் அதுக்குள்ளார அஞ்சலி அப்படியே பதறி போய் க சத்தம் போடுறாங்க. தாலியெல்லாம் கழட்டுறதுக்கு விட மாட்டாங்க. அடுத்த வாரத்துக்கான எபிசோட் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாகவும் இருக்கும். ஏன்னா தெலுங்கு வெர்ஷனோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொமான்ஸாகவும் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்குது, எப்படி ப்ரோமோ வருதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.